Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ மீனா பாண்டியன் கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. ஆனால் பாண்டியன் பேசாமல் ஒதுங்கி போயிடுறாங்க. இதை பார்த்து மீனா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ மீனா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ நேராக கடைக்கு போகிறாங்க. இப்போ கடையில் வேலை செய்கிற அந்த பெரியவர் இருந்துட்டு, என்னம்மா மீனா இன்னியெல்லாம் இங்கே கடைக்கு வந்திருக்க, என்னவோமா இன்னைக்கு எனக்கு சந்தோஷமாக இருக்குது, இப்போதான் நீ முதல் முறையாக நம்ம கடைக்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லி சிரித்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ பாண்டியன் கடைக்கு வந்ததுமே மீனாவை பார்த்து ரொம்பவே கோவப்படுறாங்க. இப்போ மீனா பாண்டியன் கிட்ட போயிட்டு, மாமா என்னுடைய அப்பா அம்மா யாருமே வேணான்னு நான் செந்தில நம்பி தான் மாமா நம்மளுடைய வீட்டுக்கே வந்தேன். இன்னி வரையுமே நான் என்னுடைய அப்பாவை தான் நான் உங்களை நினச்சிட்டு இருக்கேன். நீங்களே என்கிட்ட பேசாமல் இருக்கிறது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் மாமா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி ரொம்பவே கதறி அழுந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து பாண்டியன் இருந்துட்டு, இல்லைம்மா மீனா, நானே உன்கிட்ட வீட்டில் பேசணுன்னு தான் இருந்தேன், அதுக்குள்ளே நீ கிளம்பி வந்துட்டம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பாண்டியன் செந்தில் கிட்ட, டே செந்தில், மீனாவை ஆஃபீஸில் கொண்டு போய் விட்டு வந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு மீனாவும் செந்திலும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்க.